Taste Daily. Taste the Daily.
அண்ணன் ரா. காமராஜ் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். நீங்கள் திருவாரூருக்கு இன்று வருகை புரிந்திருப்பது உள்ளபடியே திருவாரூர் மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை 2 நாட்களாக எங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், திருவாரூர் மாவட்டமானது பூகோள ரீதியாக தமிழகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருப்பதனால் இந்த திருவாரூர் மாவட்டத்தை யாரும் சரியாக கண்டுகொள்ளவில்லை. அதுவும் இல்லாமல் விவசாயிகளையும் விவசாய கூலி தொழிலாளிகளுமே அதிகம் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம் என்பதால் தமிழ்நாட்டிலேயே தனி மனித வருமானத்தில் கடைசி வரிசையில் கடைசி நம்பராக இருப்பதும் திருவாரூர் மாவட்டம் தான். ஒரு காலத்தில் இந்த தமிழ்நாட்டிற்கே சோறுடைத்த மாவட்டமாக திகழ்ந்த இந்த தஞ்சை தரணி, அதிலும் குறிப்பாக இந்த திருவாரூர் மாவட்டம் இன்று தொழில்துறையிலும் தனிநபர் வருமானத்திலும் கடைசி எண்ணாக இருப்பது உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அதற்கு மற்ற மாவட்டங்களிலிருந்து இங்கு வருபவர்களுடைய புழக்கத்தை அதிகரிப்பதற்காக ஏதாவது திட்டங்களை இந்த தமிழக அரசு வரக்கூடிய நேரத்திலாவது எங்களுக்கு செய்து தருமானால் உள்ளபடியே நாங்கள் மிக்க நன்றி கடன் பட்டவர்களாகவே என்றும் இருப்போம். உதாரணமாக இங்கு நன்னிலம், மயிலாடுதுறை மற்றும் திருவாரூரை சுற்றி நிறைய பருத்தி விளைகின்றது. இந்த பருத்தியை பயன்படுத்தி இங்கு ஒரு பஞ்சாலையை நிறுவுவதற்கு அரசு முயற்சி எடுக்க வேண்டும். அதே போன்று திருவாரூரில் ஏற்கனவே நாங்கள் அனுபவித்து வந்த ரயில் வசதிகள் இப்போது எங்களிடமிருந்து எடுக்கப்பட்டு இந்த அகல ரயில் பாதை திட்டம் வந்ததன் பிறகு அந்த நேரத்தில் எங்களிடமிருந்து எடுக்கப்பட்ட ரயில்கள் எல்லாம் எங்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டும். உதாரணமாக மைசூர் எக்ஸ்பிரஸ் இது போன்ற ரயில்கள் இல்லை. தென் மாவட்டங்களுக்கு தொடர்பு வைக்கக்கூடிய ரயில்கள் எதுவும் நேரடியாக எங்களுக்கு இல்லை. இதையெல்லாம் நீங்கள் மாண்புமிகு மத்திய அரசாங்கத்திடம் எடுத்துரைத்து உங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து நாங்கள் இழந்த ரயில்களை எல்லாம் நீங்கள் திரும்ப மீட்டு தந்தீர்கள் என்றால் உள்ளபடியே திருவாரூர் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். அதே போன்ற சாலை வசதிகள் பெருநகரங்களுக்கு இடையிலே கொஞ்சம் துரிதமாக செல்வதற்கு ஏதுவாக இல்லை. உதாரணமாக திருவாரூர் மன்னார்குடி சாலையை எடுத்துக்கொண்டால் ஏராளமான வளைவுகளுடன் போக்குவரத்திற்கும் உகந்ததாக இல்லாமல் இருக்கின்றது. அதையெல்லாம் நேர்படுத்தி விரைவாக செல்வதற்கு ஒரு முயற்சி எடுத்து செய்தோமானால் மாவட்டத்தினுடைய பொருளாதாரம் நிறைய வளரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதையெல்லாம் இனி வரும் காலத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கு இந்த கூட்டம் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதை நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உள்ளபடியே எங்களுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.